Kaveri பாய்ந்து வளம் கொழிக்கச் செய்த சோழ நாட்டின் வேளாண் பெருமையை சோழவள நாடு சோறுடைத்து என்று பாடி வாழ்வாங்கு வாழச் செய்தவர் ஔவை பிராட்டியார். ஒரு காலத்தில் இலக்கியம் புகழ் பாடிய அந்த சோழ நாட்டின் தலைநகராய் இருந்த வரலாற்று பெருமை கொண்டது திருவாரூர். முத்தமிழறிஞர் கலைஞர் கல்வி பயின்ற கைகளில் தமிழ் கொடி ஏந்தி அவர் பவனி வந்த ஊர் திருமிகு ஆரூர், அதுதான் திருவாரூர். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம், திருவாரூர் மருத்துவக் கல்லூரி என திருமிகு ஊரை மதிமிகு ஊராக்கியவர். திருவாரூர் தேரை ஓடவிட்டு அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். பகுத்தறிவு தந்தை பெரியார் வகுத்த பேரறிஞர் அண்ணா கை காட்டிய வழியில் நடந்த முத்தமிழறிஞர் கலைஞரின் கொள்கை பாதையில் நடைபோடும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும்
நானும் டெல்டாக்காரன்.
என உவகை பொங்க உரைத்தவர். அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது திருவாரூர் மாவட்ட மைய நூலகத்தை திறந்தார். ஆழித்தேர் வடிவில் கலைஞர் கோட்டம் அமைத்தவர் நம் முதலமைச்சர். அருமை மிகு மாவட்டத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மகிழ்ச்சி பொங்க வரவேற்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் என்று செயல்படும் திராவிட மாடல் அரசு தீட்டிய திட்டங்களும் வழங்கிய வளர்ச்சிப் பணிகளும் தமிழ்நாட்டை நாட்டிலேயே முதன்மை இடத்தில் இருத்தியுள்ளன. திருவாரூர் மாவட்டம் பெற்ற நலத்திட்டங்களை நினைவு கூறும் நேரம் இது. இல்லத்தரசிகளின் உழைப்பை அங்கீகரிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு குடும்ப தலைவிகளுக்கு மாதம் தோறும் ரூபாய் ஆயிரம். பசியின்றி பயில கற்றல் திறன் மேம்பட உதவும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு பள்ளிகளில் முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு மாணவர்கள் பயன். உயர் கல்விக்கு உதவும் புதுமை பெண் திட்டத்தில் பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மாணவியருக்கும், தமிழ் புதல்வன் திட்டத்தில் ஐந்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு மாணவர்களுக்கும் மாதம் தோறும் ரூபாய் ஆயிரம். மாணவர்களின் தொழில் வாழ்வு சிறக்க வழி.
காட்டும் நான் முதல்வன் திட்டத்தில் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு மாணவர்களுக்கு திறன் பயிற்சிகள். உழைக்கும் மகளிர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் ஆகியோருக்கு விடியல் பயண திட்டத்தில் ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி முறை பயணங்கள். மகளிரின் தற்சார்புக்கு வழிவகுக்கும் மகளிர் சுய உதவி குழுக்களின் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது மகளிருக்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் வங்கிக் கடன் உதவி. இவை மட்டுமா? வேளாண் வளர்ச்சிக்காக இரண்டு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி நூறு விவசாயிகளுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி வங்கிக் கடன். முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் உட்பட ரூபாய் நானூற்றி ஏழு கோடி மதிப்பீட்டிலான ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு கிலோமீட்டர் சாலை பணிகள். ரூபாய் ஐம்பத்தி நான்கு புள்ளி நான்கு எட்டு கோடி மதிப்பீட்டில் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு வீடுகளுக்கு குடிநீர் குழாய் இணைப்பு. கடந்த நான்கு ஆண்டுகளில் ரூபாய் நானூறு கோடி மதிப்பீட்டில் நாற்பத்தி மூன்று பாலங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்காக ரூபாய் ஐந்து புள்ளி ஒன்று ஐந்து கோடியில் இரண்டாயிரத்தி பதினான்கு மின்கல சக்கர நாற்காலி, பெட்ரோல் ஸ்கூட்டர், காதொலி கருவிகள். தொடரும் சாதனை பட்டியலின் நீட்சியாக இன்று கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ரூபாய் அறுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது புதிய வீடுகள். முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் அறுபத்தி இரண்டு சாலை பணிகள். ரூபாய் ஏழு கோடியில் நீடாமங்கலம் குடவாசல் மருத்துவமனைகள் ரூபாய் ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடியில் தியாக பெருமாநல்லூர் பேருந்து நிலைய மேம்பாட்டு பணி. திருத்துறைப்பூண்டி வட்டம் கொருக்கை ஊராட்சியில் ரூபாய் மூன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் எழுபத்தி ஏழு நரிக்குறவர்கள் இன மக்களுக்கு புதிய வீடுகள் என மொத்தம் ரூபாய் நூற்றி எழுபத்தி இரண்டு புள்ளி ஒன்று ஏழு கோடி மதிப்பிலான இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஆறு கோடி மதிப்பீட்டிலான ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு புதிய வீடுகள். குடவாசல் கொரடாச்சேரியில் வேளாண்மை துறை சார்பில் ரூபாய் மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் தலா ஆயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட இரண்டு உரக்கிடங்கு. ரூபாய் இரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் இரண்டின் கீழ் புதிய கட்டடங்கள். கூத்தாநல்லூரில் ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் என மொத்தம் ரூபாய் எழுபத்தி மூன்று புள்ளி ஏழு நான்கு கோடி மதிப்பீட்டிலான ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்கு முடிவுற்ற திட்ட பணிகளை திறந்து வைத்து அறுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு ரூபாய் அறுநூறு புள்ளி ஐந்து ஐந்து கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் என மொத்தம் ரூபாய் எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு ஏழு கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்டங்களையும் வளர்ச்சி பணிகளையும் திருவாரூர் மாவட்ட மக்களுக்காக அர்ப்பணித்துள்ளார் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு எனும் குறளுக்கு இலக்கணமாய் அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் ஆகிய பண்பு நலன்களுடன் நாடு போற்ற நல்லாட்சி நடத்தும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு.